Osho வந்து பல ஞானிகளை பற்றி விளக்கி இருக்கிறார். அது குறிப்பாக இயேசுநாதர், கபீர், முகமது, லாவோட்ஸு, மீரா, இப்படி எல்லா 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 ஞானிகளை பற்றியும் அவன் விளக்கம் கொடுத்துருக்கிறார். இதில் முக்கியமாக லாவோட்ஸை பற்றி மிகவும் அருமையாக விளக்கியிருக்கிறார். அதில் எனக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்து லாவோஸுடைய கூற்றுப்படி நம்ம மூச்சு தான் முக்கியமாக கவனிக்க வேண்டியதாக இருக்குது. ஒவ்வொரு பொருளும் உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு பொருளும் ஒரு அச்சில் தான் இயங்குது. அதாவது பூமியாக இருக்கட்டும், ஒரு காராக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு அச்சில் தான் இயங்குது. இங்கே எந்த பொருளாக எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு சுற்றுதுன்னா இப்போ புயலே அடித்தாலும் சரி, புயலுக்குன்னு ஒரு மையப்பகுதி இருக்குது. அந்த மையம் வந்து கண்ணும்பாங்க. அந்த கண் வந்து பெரமதியில் இருக்கும். அதே போல் மனுஷனுக்கும் ஒரு மையப்பகுதியில் தான் மனுஷ உடலும் இயங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்னு விளக்குகிறார். மனுஷனுக்கு வந்து மையப்பகுதி எது? இப்போ நம்மகிட்ட கேட்டால் என்ன சொல்லுவோம்? ஒருவேளை உங்கள்கிட்ட கேட்டாலும் நம்மகிட்ட கேட்டாலும் மையப்பகுதி மூளையாக இருக்குமோ அல்லது இதயமாக இருக்குமோ அப்படின்னு சொல்ல வாய்ப்பு இருக்குது. இப்போ எந்த நேரமும் மூளையே இயங்கிட்டு இருக்கிறனால மூளை தான் மையமாக இயங்குதுன்னுட்டு சொல்லலாம். அது இல்லை, நமக்கு தொப்புளுக்கு 2 இன்ச்சு கீழே ஒரு சக்கரம்தான் மைய பகுதியாக இயங்கிட்டு இருக்குது, உடல் மைய பகுதியாக. இதை வந்து லாவோசு எப்படி விளக்குகிறாருன்னா, இப்போ நம்ம ஒரு தாயின் வயிற்றில் குழந்தை இருக்கும்போது குழந்தை வந்து எந்த 10 மாதம் இருக்கும்போதும் அதுக்கு மூளை வந்து கடைசியாக தான் வளர்ச்சி அடைந்து பிறக்குது. இதயமும் நம்ம பிறந்த பிறகு தான் துடிக்குது. அதுவரை தாயின் வயிற்றில் இருக்கும்போது இதயம் துடிக்கிறது கிடையாது. நம்ம பிறந்து ஒரு 5 நிமிஷம், சில குழந்தைகள்லாம் 5 நிமிஷம்தான் அந்த கனெக்ஷன், தாய் வயிற்றில் இருக்கிற கனெக்ஷன் விட்டு விட்டு போகிறது தான் தொப்பு கொடியை வெட்டணும். அதுக்கு முன்னாடி டாக்டர் பிறந்த உடனே அவசர அவசரமாக வெட்டியிருந்தாங்க, அதே குழந்தைய பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். ஏன் அப்படின்னா, நீங்கள் குழந்தை பிறக்கும்போது தொப்புள் கொடியை வெட்டின உடனே அந்த மொதல் மூச்சை எடுக்கு, மூச்சு வந்து தட்டி தட்டி கொடுத்து சில நேரம் மூச்சு எடுத்த பிறகு தான் அது இதயம் துடிக்க ஆரம்பிக்கும். அது வரை நமக்கு தேவையான குழந்தைக்கு தேவையான எனர்ஜி, அதுக்குள்ளான ஆகாரம் எல்லாமே தொப்புள் கொடியால் தான் போகுது, எல்லாருக்கும் தெரியும். அந்த தொப்புள் கொடி தான் மனுஷனுடைய உயிர் நாடியாக இருக்குது. இப்போ வந்து ஒரு கார் வேகமாக ஓட்டிகிட்டு போகிறீங்க, திடீர்னு குறுக்க யாராவது வந்துருந்தாங்க, இல்லை ஏதோ ஒரு மிருகமோ சாடிடுது, நீங்கள் வந்து சடனாக பிரேக் போட்டு அதை காப்பாற்றிடுவீங்க, உங்களையும் காப்பாற்றிக்கிடுவீங்க. இது எப்படி சாத்தியம்? நம்ம மூளை வந்து கண் பார்த்து மூளைக்கு ஆர்டர் கொடுத்து மூளை தான் செயல்பட வச்சுது அப்படின்னு நினச்சின்னா கண்டிப்பாக கிடையாது. இது வந்து நீங்கள் நல்ல அனுபவம், நிறைய அனுபவம் உள்ளவங்க தெரியும், நீங்கள் உங்களுக்கே தெரியும். ஒரு அடி வயிற்றுலேருந்து ஒரு சக்தி கிளம்பி உங்களை வந்து இயக்கும். இப்போ பையன் கூட யாராவது உங்களை அடிக்கவோ இல்லை துன்புறுத்தவோ இல்லை ஏதோ ஒரு ஆயுதத்தை எடுத்துகிட்டு உங்களுக்கு தாக்க வராங்க அப்படின்னா அந்த அடிவயிறு தான் உங்களுக்கு முதல்ல ஒரு அதிரும், அதிர்ச்சி கொடுக்கும். அடிவயிறு கலங்குற மாதிரி ஒரு அதிர்ச்சி. ஏன்னா எந்த ஒரு தாக்கமும் முதல்ல போய் சேர்றது அடிவயிற்றுக்கு தான். ஏன்னா அடிவயிறு அந்த இதுதான் அந்த சொற்கு வந்து நம்மளுக்கு வந்து அந்த இடத்துக்கு சரியான சொற்கள் இல்லை. ஓசோ வந்து ஜாப்பனீஸ் மொழியில் அதுக்கு தான் தேன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். தான் தேன் தான் உங்களை இயக்குது. இந்த தான் தேனுக்கு உறவு வந்து குழந்தையாக இருக்கும்போது அந்த மூச்சு, குழந்தை மூச்சு எடுக்கும்போதும் வயிறு தான் மேலேயும் கீழேயும் போய்கிட்டே இருக்கும். நீங்கள் எந்த குழந்தைய பாருங்கள், தூங்கும்போதும் பாருங்கள், மற்ற நேரத்துலையும் பாருங்கள், குழந்தைகளுக்கு வந்து வயிறு தான் மேலும் கீழும் மூச்சு வாங்காமல் போய்கிட்டு இருக்கும், நெஞ்சிலேருந்து இயங்காது. இது வளர வளர நமக்கு இந்த மற்ற உலக பிரகாரமான எல்லா அறிவும் திணிக்க திணிக்க கொஞ்சம் கொஞ்சமாக மாறி நெஞ்சுக்கு வந்துடுது நம்முடைய இயக்கம். இது இயற்கையான சுவாசம் கிடையாது. இப்போ நீ மனுஷன் தூங்கும்போது நீங்கள் யாரையும் கவனித்து பார்த்தீங்கன்னா அந்த வயிறு தான் மேலேயும் கீழேயும் போய்கிட்டு இருக்கும். தூங்கும்போது நல்லா ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தால் வயிறு தான் மேலேயும் கீழே போய்கிட்டு இருக்கும். ஏன்னா அந்த தாந்தேனுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது போயிடும். நீங்கள் அந்த விழிப்புணர்வோட விழிச்சிருக்கும் போதும் முழிச்சிருக்கும் போதும் அந்த மூச்சு வந்து வயிறு மேலே கீழே போகிற மாதிரி அடி வயிற்றுலேருந்து அந்த மூச்சு வரணும். அதான் இயற்கையான மூச்சு அப்படின்னு ஓஷோ விளக்குகிறார்.
இதை நீங்கள் பயிற்சி எடுக்கணுன்னா இப்போ மோடு சடனாக தாண்டேன் நீங்கள் மூச்சு பயிற்சி ஒரு 3 நிமிஷம், அதிகமாக வேண்டாம், 10 நிமிஷம் வேண்டாம், ஒரு 3 நிமிஷம் மட்டும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல், எந்த இடையூறும் இல்லாமல் ஒரு 3 நிமிஷம் மட்டும் அந்த மூச்சை கவனித்து பாருங்கள். இந்த 3 நிமிஷமும் நீங்கள் எந்த டிஸ்டர்பும் இல்லாமல் அந்த மூச்சை கவனித்தாலே நீங்கள் வேறு ஆளாக மாறிடுவீங்க. உங்களுக்கு தியானம் கை கூட்டிட்டுன்னே அர்த்தம். இதை 3 நிமிஷத்தில் நீங்கள் வேறு எங்கேயும் எந்த உங்கள் மனசை கொண்டு போயிட்டு கொண்டு வராத அளவு கட்டுப்படுத்த முடியாது. அதை அவங்க கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். கவனிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இப்போ 3 நிமிஷம் முடியாது. உடனேங்கிறது என்னமோ ரொம்ப சர்வசாதாரணமாக தெரியும், ஆனால் செய்ய முடியாது. செய்கை இந்த செயல்னு வரும்போது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பயிற்சி எடுத்து வந்தால் நிச்சயம் முடியும். ஓஷோ வந்து எதுவும் நீங்கள் செய்ய முடியாத ஏதோ அவர் சொல்ல என்னைய மாதிரி நீங்களும் ஆகலாம். அவரை எல்லாரும் பகவான்னு கூப்பிட்டா அவர் நீங்களும் பகவான் தான், நீங்கள் விதையில் இருக்கும் பகவான், நான் பூத்து காய்ச்சி பழமாய் உள்ளது இருக்கிறேன், அதனால் அது எல்லோரும் என்னை பகவான் என்று கூறுகிறார்கள். அதே போல் நீ உங்களுக்குள்ளேயும் அதே தான் ஒளிந்து கிடக்கிறது. இந்த மூச்சு பயிற்சி வந்து நீங்கள் செய்ய எனக்கு அந்த தியான முறையில் இது ரொம்ப உபயோகமாக இருந்தது. இதை எல்லோரும் செய்யலாம். செஞ்சிங்கன்னா நிச்சயமாக இந்த தியானம் வந்து உங்களுக்கு கைகூடும். இது யாரும் செய்ய முடியாததோ இல்லை இது ஏதோ சாத்தியம் இல்லையாததையோ அவர் போதிக்கலை. இது நிச்சயமாக அவங்களுக்கும் கைகூடும். நீங்கள் இதை உணரணும் அப்படின்னா நீங்களே ஒரு இப்போ கவனித்து பாருங்கள். இப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு பேராபத்து வருது அப்படின்னா எங்கேருந்து இங்கே அடிவயிறு எல்லோரும் சொல்லுவாங்க அடிவயிறு கலங்கிட்டியா அப்படின்னு. ஆனால் அடிவயிறிலிருந்து தான் சக்தி. முதல்ல ஒரு பய உணர்வு வர்றதே முதல்ல அடிவயிறுக்கு தான் போகும். இந்த அடிவயிறிலிருந்து தான் சக்தி வரும். நீங்கள் இந்த மூச்சை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அடிவயிறுக்கு தாண்டேன் பகுதிக்கு கொண்டு போயாச்சுன்னா ஒரு பெரிய மன கஷ்டமோ மன கஷ்டம் எதுவுமே உங்களுக்கு உணர மாட்டீங்க. ஏன்னா ரொம்ப அமைதியாகிருவீங்க. ஒரு பெரிய இழப்போ பண இழப்போ இல்லை உயிர் இழப்போ உங்களுக்கு நெருங்கியவர்கள் சொந்தமானவர்கள் எது நடந்தாலும் இந்த தாண்டேன் மூலமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மூச்சை எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக தான் இருப்பீங்க. பெருசாக உங்களுக்கு பாதிப்பு தெரியாது. இதில் இருந்து இன்னும் தியானம் கொஞ்சம் கொஞ்சமாக மூச்சை கவனிக்கிறீர்கள், பெரிய எண்ணங்களை கவனிப்பீர்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தியானம் கைகூடும். இதை முதலில் நீங்கள் செய்து பாருங்கள், கண்டிப்பாக பலன் கிடைக்கும். நன்றி.